வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் தமிழக காங்கிரசுடைய மாநில தலைவர் selvaperunthagai அவர்களுக்கும் இடையே உச்சக்கட்ட மோதலை பார்க்க முடியுது. இந்த மோதல் எங்க ஸ்டார்ட் ஆனிச்சு அப்படின்னா, பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார் பார்த்தீங்களா? அது குறித்து selvaperunthagai அவர்கள் பேட்டி கொடுக்கும்போது என்ன சொன்னார்னா, இந்த கொலைக்கு பின்னணியில ஆருத்ரா கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது இன்வால்வ் ஆயிருக்குமோ அப்படிங்கிற டவுட் வந்து இருக்கு. ஆருத்ரா அந்த கேஸ் விவகாரத்தில் பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் தான் வந்து முக்கிய குற்றவாளி. அப்ப bjp க்கும் தமிழக பாஜகவுக்கும் இதுல தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி பேசி விட்டுருந்தாரு selvaperunthagai அவர்கள் பேசி விட்டுருந்தாரு. இதுக்கு அண்ணாமலை கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு. selvaperunthagai அவர்கள் ஒரு முன்னாள் ரவுடி, அதனால ரவுடிகளிடையே அவருக்கு வந்து தொடர்பு இருக்கும் போல, அந்த நெட்வொர்க்கு ரவுடிகள் பற்றிய நெட்வொர்க்கெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அது எப்படி என்னைய வந்து ரவுடின்னு வந்து சொல்லலாம், என் மீது குற்ற வழக்குகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு எப்படி வந்து அண்ணாமலை வந்து சொல்லலாம்? அசாசினேஷன்ல ரெண்டு அசாசினேஷன் இருக்கு, ஒன்று படுகொலை செய்யறது, இன்னொன்று கேரக்டர் அசாசினேஷன். ரெண்டும் வேற வேற கிடையாது, ஒன்று தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்லாம் சொல்றாங்க. என்னை அண்ணாமலை கேரக்டர் அசாசினேஷன் வந்து பண்ணியிருக்காரு, மரியாதையா மன்னிப்பு வந்து கேட்கணும், இல்ல அவர் மீது அவருக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் அப்படின்னு selvaperunthagai பேசியிருந்தாரு. அதுக்கு அண்ணாமலை இப்ப கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. சமூக வலைதளத்துல நேத்தே நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, selvaperunthagai அவர்கள் அண்ணாமலை அவர்களை என்ன ஐபிஎஸ் நீ, உன்னுடைய பாஜகவிலேயே நீ வா போ அப்படின்னு ஒருமையில வந்து பேசினார் selvaperunthagai. உன்னோட பாஜகவில் இருநூத்தி அறுபத்தி ஒரு குற்றவாளிகள் வந்து பொறுப்புல வந்து இருக்காங்க, உளவுத்துறையுடைய முப்பத்தி ரெண்டு பக்க ரிப்போர்ட் இது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கேசஸ் வந்து அவங்க மேல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு selvaperunthagai நேற்று வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. அப்பவே நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, இதுக்கு ஒரு வலுவான ஒரு எதிர்வினை இருக்கு, அண்ணாமலை கொடுக்கக்கூடிய பதிலடியை மட்டும் பாருங்க அப்படின்னு நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். அதுதான் ஆக்சுவலா நடந்திருக்கு. அண்ணாமலை என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, மகாத்மா காந்தி வழி வந்த என்னை அவமானப்படுத்திட்டார் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு selvaperunthagai அவர்கள் இப்ப கொந்தளிச்சிருக்காரு. மகாத்மா காந்தி வழி வந்த selvaperunthagai கடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு பெரிய பட்டியலை ரிலீஸ் பண்ணிட்டாருங்க. ஃபர்ஸ்ட் ஆடிட்டர் பாண்டியன் அவர்களுடைய கொலை வழக்கு, அந்த கொலை வழக்குல முக்கிய குற்றவாளி யாரு அப்படின்னா selvaperunthagai. ரெண்டாவது ரெண்டாயிரத்தி ஒன்னு கேஸ் நம்பர் இருபத்தி நாலு பார் ரெண்டாயிரத்தி ஒன்னு சிபிஐ வழக்கு, ஊழல் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு செக்ஷன் பதிமூணு, இந்த வழக்கு selvaperunthagai மீது இருக்கு. மூணாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு கேஸ் நம்பர் நூத்தி முப்பத்தி ஆறு பார் ரெண்டாயிரத்தி மூணு இபிகோ த்ரீ not seven கொலை முயற்சி. அடுத்து ரெண்டாயிரத்தி மூணு கேஸ் நம்பர் நூத்தி முப்பத்தி எட்டு பார் ரெண்டாயிரத்தி மூணு தாக்குதல். அடுத்து ரெண்டாயிரத்தி மூணு கேஸ் நம்பர் இருநூத்தி எழுபத்தி ஏழு பார் ரெண்டாயிரத்தி மூணு கொலை மிரட்டல். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு கேஸ் நம்பர் நானூற்றி ஐம்பத்தி ஒன்று பார் ரெண்டாயிரத்தி மூணு இபிகோ த்ரீ டூ ஃபோர் பயங்கர ஆயுதங்களால் தாக்குதல், ஐபிசி ஃபைவ் not six கொலை மிரட்டல், இதெல்லாம் வந்து இருக்கு. இந்த வழக்கில் தான் selvaperunthagai அவர்கள் குண்டாஸில் வந்து கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து ரெண்டாயிரத்தி எட்டுலையும் பார்த்தீங்க அப்படின்னா வெடிபொருள்களை வந்து பயன்படுத்துறது இது மாதிரியான கேஸ் கேஸ் வந்து அவர் மீது பதிவு செய்யப்பட்டுச்சு. அப்போ பார்த்துக்கோங்க, கொலை முயற்சி கேஸு, கொலை மிரட்டல் கேஸு, பயங்கர ஆயுதங்களால் தாக்கிய வழக்கு, பயங்கர ஆயுதங்களை பயன்படுத்தி கலவரம் ஏற்படுத்துகிற வழக்கு, வெடிபொருள்கள் வழக்கு, கொலை வழக்கு, இது எல்லாமே வந்து selvaperunthagai அவர்கள் மீது வந்து இருந்துச்சு. அப்போ மூணு கொலை மிரட்டல் வழக்கு, ஒரு கொலை வழக்கு வந்து selvaperunthagai அவர்கள் மீது வந்து இருந்துச்சு. அப்ப அந்த நேரத்தில் இது மாதிரி கேஸ்ல இருந்து வெளியே வர்றதுக்காக நேர் எதிர் சித்தாந்தம் கொண்ட கட்சியில போய் அடுத்தடுத்து வந்து சேர்ந்தாரு. இன்னைக்கு என்னமோ மகாத்மா வழிவந்த நான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. இதுதான் அவர் கடந்து வந்த பாதை, பார்த்துக்கோங்க அப்படின்னு அண்ணாமலை நேற்று பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. அண்ணாமலையுடைய பதிலடிக்கு பிறகு selvaperunthagai ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அவர் பேசி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது மாதிரி அண்ணாமலை என் மீது இருந்த கேசஸை பற்றியெல்லாம் வந்து பேசியிருக்காரு. அந்த கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் வந்து என் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு என் மேலே வந்து கேஸை வந்து போட்டாங்க, ஆர்எஸ்எஸ் தான் அதுக்கு பின்னாடி வந்து இருந்தாங்க அப்படின்னு selvaperunthagai பதில் வந்து கொடுத்திருக்காரு. பாஜகவினர் சிம்பிளாக என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அண்ணாமலை இது மாதிரி குற்ற வழக்குகள் வந்து அவர் மீது அதிகமாக இருந்துச்சு, குண்டாஸ்ல அவர் கைது செய்யப்பட்டவர் அப்படின்லாம் சொல்லும்போது அப்படியெல்லாம் இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து கொந்தளிச்சிங்களே, இப்போ என்னமோ ஆர்எஸ்எஸ் தான் அதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி ஏன் வந்து பல்ட்டி அடிக்கிறீங்க அப்படின்னு பாஜக கேள்விகள் எழுப்புறாங்க. இந்த டாபிக் இன்னைக்கு தமிழக அரசியல்ல டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. இப்போ தமிழக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் திருநெல்வேலியில திருநெல்வேலி காங்கிரஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அண்ணாமலையுடைய உருவப்படத்தை எரிப்பதற்கு முயற்சி வந்து பண்ணியிருக்காங்க. காவல்துறையினர் தடுத்து உருவ பொம்மையை எரிப்பதற்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. காவல்துறையினர் அதை தடுத்து நிப்பாட்டியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஒரு வடிவேல் காமெடியில வடிவேல் போய்க்கு இருக்கும்போது ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பக்கத்து போகாத வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. டே டே நாங்களாம் மதுரைக்காரங்கடா போவாண்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வடிவேல் அடி வாங்கிட்டு வருவார் பார்த்தீங்களா. அது மாதிரி selvaperunthagai அவர்கள்ட்ட பாஜகவினர் அண்ணாமலையை சீண்ட வேண்டாம், அண்ணாமலையை ஒருமையில பேச வேண்டாம், அதுக்கு அவர் பதிலடி கொடுக்கக்கூடியது பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தும் அப்படின்னு ரெண்டு மூணு நாட்களாக சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதை கேட்காம selvaperunthagai பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஐபிஎஸ் நீ வா போ அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. நேற்று பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரியே ரெண்டாயிரத்திலிருந்து இப்போ வரைக்கும் என்னென்ன நிகழ்வுகள் நடந்திருக்கு, என்னென்ன கேசஸ் வந்து selvaperunthagai அவர்கள் மீது வந்து பதிவு செய்யப்பட்டுச்சு அப்படிங்கிறத டோட்டலாக ரிலீஸ் பண்ணிட்டார் அண்ணாமலை. அது மட்டும் இல்லாமல் பாஜகவினர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா செல்வ பெருந்தகையுடைய அஃபிடவிட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அஃபிடவிட்ல என்னென்ன கேசஸ் இருக்கு பார்த்துக்கோங்க, கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. அண்ணாமலை ஷேர் பண்ணதும் அண்ணாமலை ஷேர் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா, அதுவும் இதுலையும் இருக்கக்கூடியது எல்லாம் பாருங்க கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் தொடர் கேள்விகளை எழுப்புறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் பயங்கர காண்டில் இருக்காங்க. காங்கிரஸோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவினர் பயங்கர காண்டு.
பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த டாப்பிக்கை பற்றி அடுத்து என்ன நடக்குதுங்கிறத. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.